Hi மக்களே, ஆன் ரோட்டில் ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டிங்க. மீஞ்சூர் டு வண்டலூர் ரோட்டில் நம்ம சோழாவரத்தில் எல்லாமே கை கட்டுற தூரத்தில் கைக்கு பக்கத்தில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஏழை எளிய மக்களுக்கும் செட் ஆகும், இன்வெஸ்டருக்கும் செட் ஆகும், உடனே வீடு கட்டணும்னு பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். ஒரு அட்டகாசமான க்ரோத்தான ஏரியாவில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். நம்ம வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடுங்க. இந்த ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டரில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சோழாவரத்தில் என்ன வந்திருக்குதுன்னா ஒரு மாபெரும் அட்டகாசமான பெரிய ப்ராஜெக்ட் வந்து பாருங்கள். வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வராவுடைய மெடிக்கல் காலேஜ் ரெண்டுமே வந்திருக்குது. இதுக்கு பக்கத்தில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு மாபெரும் வளர்ச்சியில் ஜஸ்ட் இந்த இடத்துல இருந்து 1 கிலோமீட்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. எல்லாமே இருக்குது, நல்லாவே இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. மக்களே, கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்துட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் சிஎம்டிஏ வித் ரெரா அப்ரூவ்டோட டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லி காம்பவுண்ட் வால் இருக்குது, பிளாக் டாப் ரோடு இருக்குது, 3 பேஸ் இபி இருக்குது. எல்லாமே வந்து பக்காவாக பார்த்து பார்த்து பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் கட்ட முடியுமான்னு பல மக்களுக்கு சந்தேகங்கள் இருக்கும். உடனே வீடு கட்டி உள்ளே குடி வர்ற மாதிரி ஆல்ரெடி ஒரு 4 to 5 customer உள்ளே கட்டிட்டாங்க. வீடுகளுக்கு மத்தியில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டியை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது லோ பட்ஜெட் கேட்டகரியில் பார்க்குறாங்க, இல்லை சிட்டிக்கு பக்கத்தில் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். வெறும் சதுரடி விலை 3000 ரூபாய்க்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பாருங்கள், சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவாக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட் வால்லாம் போட்டு பிளாக் டாப் ரோடு, 3 பேஸ் இபிலாம் கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்ம சைட்லேருந்து மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு. இந்த ரோடெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து மாபெரும் வளர்ச்சியில் மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு, ரெடில்ஸ் ஆகட்டும், நார்த்து சென்னை ஆகட்டும், எல்லாமே பிரம்மாண்ட வளர்ச்சியில் இருக்குதுங்க. இங்கே வந்து நம்ம 600 சதுரடி இடம் வாங்குறீங்கன்னா சதுரடி விலை 3000 ரூபா நம்ம கோட் பண்ணுறோங்க. 18 லட்சம் ரூபாய்க்கு நம்ம லேண்ட் எடுத்துக்கலாம். சற்று விலை கொஞ்சம் குறைச்சி பேசி நான் வாங்கி தர ரெடியாக இருக்கேன். ஏன்னா நம்ம சேனலுக்காக ஓனர் தரப்புலேருந்தே நம்ம டைரெக்டாக பேசி எடுத்திருக்கோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் 800, 900, 1000 எல்லா சதுரடிகளையும் நம்ம கையில் இப்போ லேண்ட் இருக்கிறனால உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எல்லா தரப்பு லேண்டையும் நம்ம வாங்க முடியும். 800 வேணால் 800 எடுத்துக்கலாம், 900 வேணால் 900 எடுத்துக்கலாம், 600 சதுரடி வேணால் 600 சதுரடி எடுத்துக்கலாம். மினிமம் 600 சதுரடி வெறும் 18 லட்ச ரூபா தாங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஒரு அருமையான லொக்கேஷனில் ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி வீடுகளுக்கு மத்தியில் நான் உங்கள் Zakir, Royal Lands and Homes.